சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சரணமென்றடியில் வீழ்ந்து தாழ்ந்தெழும் அமரர்க்காக புறமிசை முறுவல் பூத்த புண்ணியக் கடலில் தோன்றி திறமொரு சிலம்பை மேவும் சிதம்பர கணேசன் தாளை கரமலர் குவித்து வாழ்த்தி கடையனேன் உய்ந்தவாறே. வரம் கொண்ட உமை முலைப்பால் மணங்கொண்ட செவ்வாயும் பரங்கொண்ட களிமையிலும் 12 கண்மலரும் சிரங்கொண்ட மறையிறைஞ்சும் சேவடியும் செந்தூரன் கரம் கொண்ட வேலும் எந்தன் கண்ணை விட்டு நீங்காவே. நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொடையெடுத்து தேசமுய்ய திருத்தொண்டத் தொகை முன்பணித்த திருவாளன் வாசமலர் மென்கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம்.
வாழாப்பத்து திருப்பெருந்துறையில் அருளியது. உலகப்பற்று அற்றுப் போவதே முத்திக்கு வழி. பற்றில்லாத என்னை அழைத்துக்கொள் என்று வேண்டுவது இப்பகுதி.
பாரொடு விண்ணாய் பரந்த எம்பரணி பற்றுணான் மற்றிலேன் கண்டாயி சீரொடு பொலிவாய் சிவபுரத்தரசே திரு பெருந்துறை உரை சிவனே. யாரோடு நோகில் ஆர்க்கு எடுத்து உரைக்கேல் ஆண்டனி அருளில்லையானால் வார்கடல் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே.
பாருலகம் முதல் விண்ணுலகம் முடிய எல்லா பூதங்களிலும் பரவி கலந்து நிற்கும் பரம்பொருளே, உன்னைத் தவிர எனக்கு எப்பற்றும் இல்லை. இதனை நீ அறிவாயாக. புகழோடு விளங்குபவனே, சிவபுரத்து மன்னனே, திருப்பெருந்துறையில் விளங்கும் சிவனே, ஆட்கொண்ட நீ எனக்கு அருள் புரியாமல் புறக்கணித்தால் இதை வேறு யாரிடம் முறையிடுவேன்? யாருக்கு உரைத்துத் துன்புறுவேன்? கடல் சூழ்ந்த உலகில் இனியும் வாடமாட்டேன் என்பதை அறிந்து கொள். என்னை உன் திருவடிக்கீழ் வருக என்று அருள் புரிவாயாக.
வம்பனேன் தன்னை ஆண்ட மாமணியே மற்று நான் பற்றிலேன் கண்டாய். செம்பெருமானே சிவபுரத்தரசே திருப்பெரும் துறை உரை சிவனே உம்பரும் அறியா ஒருவனே இருவர்க்கு உணர்வு இறந்து உலகம் ஊடுருவும் எம்பெருமானே என்னை ஆழ்வனே என்னை நீ கூவிக்கொண்டு அருளே.
வீணனாகிய என்னை தடுத்தாட்கொண்ட குருமணியே, உன்னைத் தவிர வேறு எந்த பற்றும் எனக்கு இல்லை. தேவர்களும் காண முடியாத ஒரு பரம்பொருளே, அயனும் அரியுமாகிய இருவருக்கும் அவரவர் அறிவின் எல்லையைத் தாண்டி எல்லா உலகங்களையும் ஊடுருவி நின்ற செந்நிற தீவண்ணனே, சிவபுரத்தின் மன்னனே, திருப்பெருந்துறையில் உள்ள சிவபெருமானே, என் தலைவனே, என்னை ஆளும் அருள் அரசே, என்னை நீ கூவி அழைத்துக் கொள்வாயாக.
பாடி மால் புகழும் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டகாய் தேடி நீ ஆண்டாகாய் சிவபுரத்தரசே திருப்பெரும் துறை உரை சிவனே. ஊடுவது உன்னோடு உவப்பதும் உன்னை உணர்வது உணர்த்துவது உனக்கு எனக்கு உறுதி வாடினேல் இங்கு வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே.
திருமால் பாடிப் புகழும் உன் திருவடிகளைத் தவிர வேறு எதிலும் நான் பற்று வைக்கவில்லை. என்னை நீ தேடி வந்து ஆண்டாய். சிவபுரத்தரசனே, திருப்பெருந்துறைப் பெருமானே, உன்னை கலந்த நான் ஊடுவதும் உன்னோடுதான், கூடுவதும் உன்னோடுதான், ஊடல் முடிந்ததை உணர்த்துவதும் உனக்கும் எனக்கும் இடையில்தான். என்னை பிரிந்த நீ இப்பொழுது உறுதி பயக்கும் இன்சொற்களை கூறாமையால் நான் வாடிப்போனேன். இவ்வுலகில் இனி வாழமாட்டேன் என்பதை அறிந்து கொள். என்னை வருக என்று அருள் புரிவாயாக.
வல்லைவாழ் அரக்கரு புறம் எரித்தானே. மற்றுணான் பற்றிலேன் கண்டாய் தில்லைவாழ் கூத்தா சிவபுரத்தரசே திருப்பெரும் துறை உரை சிவனே. எல்லை மூ உலகும் ஒருவே அன்று இருவர் காணும் நாள் ஆதி ஈரு இன்மை வல்லையாய் வளர்ந்தாய் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே.
அரக்கர் வாழ்ந்த முப்புறங்களையும் விரைந்தளித்தவனே, உன் பற்றொழிய ஒரு பற்றும் எனக்கில்லை. தில்லை கூத்தனே, சிவபுரத்தரசனே, திருப்பெருந்துறை செல்வனே, முன்னாளில் திருமாலும் நான்முகனும் தேடிய பொழுது மூன்று உலகங்களின் எல்லைகளையும் ஊடுருவி முதலும் முடிவும் இல்லை எனக் காட்டி வளர்ந்தவனே, நான் இனி வாழ மாட்டேன், அறிந்து கொள், என்னை வருக என்று அருள் புரிவாயாக.
பண்ணில் நேர்மொழியாள் பங்க நீ அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய் திண்ணமே ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெரும் துறை உரை சிவனே. எண்ணமே உடல் வாய் முக்கொடு செவி கண் என்று இவை நின்கணே வைத்து மண்ணின் மேல் அடியேல் வாழ்கிலேன் கண்டாய் வருகையன்று அருள் புரியாயே.
செவுக்கு இனிய இசைப்பண் போன்ற மொழிகளைப் பேசும் உமையவளை ஒரு பாகத்தில் உடையவனே, எனக்கு வேறு பற்றுக்கள் இல்லை, என்னை ஆண்டு கொண்டவன் நீ என்பது உறுதி. சிவபுரத்தரசனே, திருப்பெருந்துறையில் எழுந்தருளும் சிவபெருமானே, உலகில் போகங்களை அனுபவிப்பதற்கான எண்ணம், உடம்பு, வாய், மூக்கு, காது, கண் ஆகிய கருவி கரணங்களை எல்லாம் உலகின்பால் வைக்காமல் உன்பால் வைத்து விட்டேன். இனி இந்த மண்ணின் மேல் வாழ முடியாது என்பதைக் கண்டுகொள், என்னை வருக என்று அருள் புரிவாயாக.
பந்தின் மெல்லடியாள் பங்கனிகல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். செஞ்சவே ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெரும் துறை ஊரை சிவனே. அஞ்சினேன் நாயேன் ஆண்டு நீ அளித்த அருளினை மருளினால் மறந்த வஞ்சனேன் இங்கு வாழ்கிலேன் கண்டாய். வஞ்சனேன் இங்கு வாழ்கிலேன் கண்டாய் வருகையன்று அருள் புரியாயே.
பஞ்சை விட மென்மையான திருவடிகளை உடைய உமையவளை ஒரு பாகமாக ஏற்றவனே, உன்னையன்றி எனக்கு பற்றுக்கோடில்லை. நீ என்னை செவ்வையாக ஆட்கொண்டாய். சிவபுரத்தரசனே, திருப்பெருந்துறை சிவபெருமானே, இனியும் இவ்வுலகில் வாழ்வதற்கு அஞ்சுகிறேன். நாய் போன்ற நான் அன்று நீ எனக்கு தந்த பேரருளை அறியாமை மயக்கத்தால் மறந்துவிட்ட வஞ்சகன் ஆனேன். இங்கு வாட மாட்டேன். என்னை வருக என்று அழைத்து அருள் புரிவாயாக.
பருதி வாழ்வோழியாய் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். திருவுயர்கோலே சிவபுரத்தரசே திருப்பெரும் துறை உரை சிவனே. கருணையே நோக்கி கசிந்து உள்ளம் உருகி கலந்து நான் வாழும் ஆறு அரிய மருளனேன் உலகில். மருளனேன் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருகென்று அருள் புரியாயே.
சூரியன் வாழ்வதற்குரிய ஒளியைக் கொடுப்பவனே, உன் திருவடிகளைத் தவிர வேறு எதையும் பற்றிக் கொள்ளாதவன் நான். இதை நீ அறிவாய். மங்களத் திருக்கோலம் காட்டும் சிவபுர மன்னனே, திருப்பெருந்துறையில் உள்ள சிவபெருமானே, உன் அருட்கருணையையே எண்ணி எதிர்பார்த்து என் மனம் கசிந்து உருகி உன்னோடு கலந்து வாழத் தெரியாத மயக்க உணர்வுடையவன். இவ்வுலகில் வாழ மாட்டேன். என்னை வருக என்று அழைத்து அருள் புரிவாயாக.
பந்தனை விரலாள் பங்கக நீ அல்லால் பற்றுண்ணான் மற்றிலேன் கண்டாய். செந்தழல் போல்வாய் சிவபுரத்தரசு திருப்பெருந்துறை உரை சிவனே. அந்தம் இல் அமுதே அரும் பெரும் பொருளே ஆரமுதே அடியேனை வந்து உயகாண்டாய் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே.
அருள் புரிவதற்காகவே பந்து வந்து சேரும் மென்மையான விரல்களை உடைய உமையவளை பங்கிலேற்றவனே, உன்னைத் தவிர எனக்கு வேறு பற்றில்லை. ஒளியால் தீயைப் போன்றவனே, சிவபுரத்தரசனே, திருப்பெருந்துறையில் வீற்றிருந்தருளும் சிவபெருமானே, முடிவில்லாத அமுதமே, கிடைக்க முடியா பெருஞ்செல்வமே, உண்ணத்தக்க பேரமுதே, நீயே வந்து நான் உய்யுமாறு என்னை ஆட்கொண்டாய். இனி இங்கு வாழ மாட்டேன் என்று வருக என்று அழைத்து உன் திருவடியை அருள்வாயாக.
பாவநாச உன் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். தேவரு தம் தேவே சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. ஆ ஆ ஆ மூவுலகு உருவே இருவரு கீழ்மேலாய் முழங்கு அழலாய் நிமிர்ந்தானே மா உரியானே வாழ்கிலேன் கண்டாயே. வருக என்று அருள் புரியாயே.
பாவங்களை அழிக்கும் பரமனே, உன் திருவடிகளைத் தவிர பற்றிக்கொள்ள வேறு எதுவும் அற்றவன் நான். தேவர்களுக்கும் தேவனே, சிவபுரத்தரசனே, திருப்பெருந்துறையில் உள்ள சிவபெருமானே, திருமாலும் பிரமனும் கீழும் மேலுமாய்த் தேடிய பொழுது மூன்று உலகங்களையும் ஊடுருவி முழங்குகின்ற நெருப்பாய் உயர்ந்தவனே, யானையின் தோலை போர்த்தியவனே, இம்மண்ணில் வாழ மாட்டேன், என்னை வருக என்று அழைத்து அருள் புரிவாயாக.
பழுதியில் தொல்புகழாள் பங்கு நீ அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். செழுமதி அணிந்தகாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. தொழுவனோ பிறரை துதிப்பனோ எனக்கு ஓர் துணை என நினைவனோ. சொல்லாய் ஆ மழவிடையானே வாழ்கிலேன் கண்டாய் வருகையில் அருள் புரியாயே அருள் புரியாயே.
இயல்பாகவே குற்றங்களற்ற பழமையான புகழுக்கு உரிய அம்மையை ஒரு பாகத்தில் வைத்த அப்பனே, எனக்கு வேறு பற்றுக்கள் இல்லை. செழிப்பான இளம்பெறையை அணிந்தவனே, சிவபுரத்தரசனே, திருப்பெருந்துறையில் எழுந்தருளும் சிவபெருமானே, உனக்கு ஆளாகிய நான் பிற தெய்வங்களை வணங்குவேனா? அவர்களை துதிப்பேனா? எனக்கு துணையாக நினைப்பேனா? சொல்லப்பா. இளமையான காளையை வாகனமாகக் கொண்டவனே, நான் இவ்வுலகில் வாழ மாட்டேன், என்னை வருக என்று அழைத்து அருள் புரிந்து காப்பாயாக.